வணக்கம் மக்களே. ஒரு வழியா கனிமொழி அக்கா வந்து வாயை திறந்து பேசிட்டாங்க, நீதியை சொல்லிட்டாங்க. தூத்துக்குடியில வந்து பத்திரிகையாளரை சந்திச்ச வந்து கனிமொழி அக்கா வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட மாணவி பத்தி பேசினாங்க. அப்ப சொன்னாங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பெண்கள் மேல அதிக அக்கறை கொண்டவர், வந்து அன்பு கொண்டவர், பெண்களின் முன்னேற்றத்திற்காக நதம் பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் ஆட்சியில வந்து இப்படி சம்பவம் நடந்தது வந்து பெண் பாதிக்கப்பட்டது, கல்லூரி மாணவி பாதிக்கப்பட்டது துரதிருஷ்டமானது, நடக்கக்கூடாத சம்பவம் எப்படியோ நடந்துருச்சு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அதிமுக தான் காரணம். ஏன்னா அதிமுக ஆட்சியில ஏற்கனவே ஒரு தடவை மாட்டினியா அந்த ஞானசேகரன். அப்ப வந்து என்ன செஞ்சிருக்கணும், அதிமுக அவனை வந்து பாலியல் வழக்கு எல்லா வழக்கும் போட்டு அவனை ஜெயிலுக்கு அனுப்பியிருந்தாங்கன்னா இப்போ இந்த சம்பவம் நடந்திருக்காரு. ஆனா அப்ப வந்து அதிமுக ஆட்சியில என்ன செஞ்சுட்டாங்கன்னா, காவல்துறை அவனுக்கு டம்மி கேஸ், நகையை திருடுனியாங்கிற கேஸை போட்டு மூடி மறைச்சிட்டாங்க. அதனாலதான் அவன் திருந்தாம திரும்ப வந்து இந்த பிள்ளைய வந்து இது பண்ணியிருக்கான். மற்றபடி திமுக காரணம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர்க்கா, நல்லா நல்லா விவரமா பேசியிருக்கீங்க. அது இருக்கட்டும்க்கா. அது என்ன வந்து அமைச்சர் சுகாதாரத்துறை அமைச்சர் கூடயே இருக்கா அப்படியே ஞானசேகரே போட்டா அத்தனை போட்டா வருது. நானும் வந்து அமைச்சர் அந்த குற்றவாளி வீட்டில் போய் அவன் அவன் ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் தப்பு பண்ணியான்னு சொன்னீங்களே, அதிமுக ஆட்சியில் அவனை சும்மா விட்டாங்கன்னா அவன் அதிமுக காரந்தேன். அப்புறம் இதுக்கு அங்கே போயிட்டு வந்து மாது வந்து அமைச்சர் வந்து பிரியாணி அவன் வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, பின்னாடி போட்டோலாம் இருக்குக்கா. இதெல்லாம் பற்றி என்னக்கா, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் தெரியல. அடுத்து இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து பாதிக்கப்பட்டாங்க, பெண் பாதிக்கப்பட்டாங்க பாதிக்கப்பட்டாங்க எல்லாரும் பரப்புறாங்க. இது இப்படி பரப்புறது எதுக்காக பரப்புறாங்கன்னா, இப்படி பரப்புறதுனால என்ன நடக்கும்னா, அதிக பேர் தமிழ்நாட்டில் பெண்கள்ல வந்து கல்லூரிக்கு இப்போ பள்ளிக்கூடத்துக்கு வராங்க, பெண் கல்வி இங்கே அதிகமாக இருக்கு. அதை வந்து கெடுக்கிறதுக்காக தான் வந்து இப்படி பரப்புறாங்க. இவங்க பெண்களுக்கு பாதுகாப்புல பாதுகாப்புலன்னு சொல்றதுனால பள்ளிக்கூடத்துக்கு யாரும் அனுப்ப மாட்டாங்களா, கல்லூரிக்கு யாரும் அனுப்ப மாட்டாங்களா, பெண்களை வேலைக்கு யாரும் அனுப்ப மாட்டாங்களா, அதனால இப்படி சொல்லக்கூடாதான். இது நீங்க தடுக்கணுமா, இப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லணுமா? அக்கா ஏதாவது ஒன்றை சொல்லுங்கக்கா. ஒரு தடுக்கணும்னு சொல்ல, நீங்க தடுக்கிற பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? அண்ணாமலைகிட்ட இருக்கா, இல்லை எடப்பாடிகிட்ட இருக்கா, உங்ககிட்ட இருக்கா? உங்ககிட்ட தான் இருக்கு. நீங்க தான் தடுக்கணும். அதை விட்டு போட்டு இவங்க இப்படி பேசாதீங்க, தடுக்கலைன்னு சொல்லி பேசாதீங்கன்னு சொல்ற தவறுக்கா. நீங்க முதல் அதை தடுக்கிறதுக்கான முயற்சி எடுங்க. அடுத்து நீங்க என்ன சொல்லி ஜெயிச்சு வந்தீங்க? இப்போ விதவைகள் அதிகமாக இருக்க மாநிலம் வந்து தமிழ்நாடு, இதை வந்து இது பண்ணணும், மது விலக்கை நான் கொண்டு வருவேன், திமுக வந்து ஆட்சிக்கு வந்தால் மது விலக்கை கொண்டு வருவோம்லாம் பேசினேன் இல்லைக்கா. இப்போ இன்னைக்கு நடந்த சம்பவம் தெரியுமாக்கா, தினமலர்ல போட்டு வந்திருக்குக்கா. தினமலர் பேஸ்புக் முகநூல் தளத்தில் போட்டிருக்காங்க. நீங்கள் டாஸ்மாக் தலைமை இயக்குனர் விசாகன் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காருக்கா. சூப்பர்வைசருக்கு மாதம் மாதம் ஊக்கத்தொகை, அதிக சரக்கு பாட்டில் விற்றா சூப்பர்வைசருக்கு 3000 ரூபாயாம். அடுத்து விற்பனையாளர் இருக்காங்களே அவருக்கு வந்து 1000 ரூபாயாம். அடுத்து வந்து உதவியாளர் இருக்காங்களா, இன்னொருத்தவர் வந்து இருப்பார்ல டாஸ்மாக் கடையில், அவருக்கு 750 ரூபாயாம். ஏய்யா ஏங்கா இப்படிலாம் செஞ்சு விட்டு மதுக்கடை எப்படிக்கா வந்து மூடுவீங்க?
மூடுவேன்னு சொன்னது என்னாச்சுக்கா? படிப்படியா குறைப்பீங்கன்னு சொன்னீங்களே, அது என்னாச்சுக்கா? நேற்று நீதிமன்றமே கேட்டு விட்டுச்சு, என்ன படிப்படியா குறைப்பேன்னு சொல்லிட்டு கடையை பூரா அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. இதுல என்ன மது நாட்டுக்கு வீடுக்கு வீட்டுக்கு வேடுன்னு வீட்டுக்கும் கேடுன்னு போடுற பக்கம்லாம் போடுறீங்க அப்படின்னு உயர் நீதிமன்றமே சொல்லியிருக்குக்கா. நீங்க எப்பக்கா மது கடையை மூடுவீங்க? அதை மொதல் சொல்லுக்கா. நீங்க அதை சொல்லி தானக்கா ஜெயிச்சு வந்தீங்க. அதெல்லாம் மூடாம விட்டு போட்டு இப்போ வந்து ஆனால் ஒரே அடி அண்ணா வந்து அதிமுக மேலே பழிய போடுறேக்கா. வந்து இப்போ நீங்கள் தடுக்காம இது ஒன்று போட்டு இப்போ அதிமுக மேலே பழிய போடலாமா? ராமேஸ்வரத்தில் வந்து பாத்ரூம்குள்ளே வச்ச கேமரா நல்லா வேலை செய்யுது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் வச்ச கேமரா 130 கேமரா வேலை செய்யலக்கா. அதை பற்றி என்னக்கா, ஏன் வேலை செய்யல? அதை எதுக்குனால வந்து புதுப்பிக்காமல் இருக்கீங்க, ஏன் பழுது பார்க்காம இருந்தீங்க? அதை பேசுக்கா. அதெல்லாம் பேசாம வந்து முதலமைச்சர் பெண்களுக்கு பாதுகாப்பாக இருந்தாருன்னு சொன்னா யாருக்கா நீங்க சொல்றத யாருக்கா நம்புவா? நீங்க கூட கூட தங்கச்சினால அவர் அண்ணனுக்கு வந்து முட்டு கொடுக்குறீங்க தானே பேசுவாங்க. உங்க கட்சினால இப்படி பேசுறீங்க தானே பேசுவாங்க. நீங்க கட்சிக்கு அப்பாற்பட்டுலாம் பேச இது பண்ணுவீங்க, அப்படி இப்படிலாம் பேசுறீங்களே, இப்ப என்னமோ இப்படி முட்டு கொடுக்குறீங்கக்கா. தமிழை போற்றி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.